ஃபைவ் டேஸ் வந்து ஒப்போ இது ட்ரைனிங் செட்டு அந்த மாதிரி இன்னைக்கு ஆரம்பிச்சிருந்தீங்க ஃபைவ் டேஸ்க்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ம மத்திய அரசுலேருந்து ஒரு பத்தா பத்தாயிரம் ரூபாவும் நம்ம ஆண்டுகளில் அரசு அஞ்சாயிரம் ரூபா கொடுக்குறாங்க அந்த ட்ரைனிங் அதுக்கு தான் இங்கே அதே மாதிரி காலையிலேருந்து நாங்கள் மினி டெக்ஸ்டைல்ஸ் பார்க் கரூரில் வந்து ஒரு எட்டு மொத்தம் பதினேழு பார்க்கு நாங்கள் அது கரூரில் வந்து ஒரு எட்டில் கொண்டே இன்னைக்கு வந்து ஒன்று ஓப்பன் பண்ணோம் அதே மாதிரி திருப்பூரில் வந்து ஒரு அஞ்சில் ஒரணும் ஓப்பன் பண்ணணும் அதுக்காக தான் வந்தது அதே மாதிரி அந்த அந்த பார்க்கு மினி டெக்ஸ்டைல் பார்க்குன்றது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அந்த அரசுக்கு முன்னாடி அது அரச இருக்கும்போது அனௌன்ஸ் பண்ண ஒரு இது அது என்னடா டூ ஏக்கர்ஸ் லேண்ட் இருக்கணும் மூணு யூனிட்ஸ் போடணும் அதில் அதுக்கு ரெண்டரை கோடி மானியம் வந்து அரசு கொடுக்கும் அவங்க இந்த கண்டிஷன் என்னான்னு அப்போ வச்சு இந்த கண்டிஷனு அந்த ரெண்டரை கோடி வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு ரோட்டு போகிறது வாட்ரு அதுக்கு தான் யூஸ் பண்ணணும் வேறு எதுக்கு யூஸ் பண்ணக்கூடாதுன்னு அது யாருமே அப்ளை பண்ணல அதுக்காக அது நாங்கள் வந்து கேட்ட போய் தினகுது எல்லோரும் கூப்பிட்டு நாங்கள் இண்டஸ்ட்ரி கு கேட்கும் போது அவங்க ஒரு கோரிக்கை வைச்சாங்க நீங்கள் அதை நீக்கிட்டு வந்து அந்த ரெண்டரை கோடியை எதுக்கு ஒன்றா யூஸ் பண்ணி மிஷினுக்கு வாங்கலாம் பில்டிங்கு கட்டலாம் எதுனா யூஸ் பண்ணிங்கன்னால் நீங்கள் அனௌன்ஸ் ஜீவோ வாங்குங்க சார் அப்போ அது மாதிரி போய் முதலமைச்சர் சொன்ன உடனே அவர் வந்து ஆலோசித்து என்கொயரி பண்ணி அது ஓகே தான் சொல்லி அதுக்கு ஒரு ஜிவோ போட்டு கொடுத்தாரு அதுக்கு இது கொண்டு அதுக்கு வந்து பண்ண உடனே நூறு பேர் அளவு அப்ளை பண்ணாங்க கரூரில் போட்டு நாற்பத்தி ரெண்டு பேர் அப்ளை பண்ணேன் இன்றைக்கி பதினேழு பேருக்கு போட்டு போட்டுக்களை ஆர்டர் கொடுத்துருக்கோம் நம்ம எல்லாத்துலேயும் அதுதான் இப்போ அது அது அந்த யூனிட்ஸ் தலக்கு தான் இன்றைக்கி வந்துடும் அதே மாதிரி இந்த டெக்ஸ்டைல்ஸ் இம்ப்ரூவ் பண்ணணுன்றது தலைவர் மாதிரி தலைவர் அவர்கள் இந்தியாவிலேயே நம்ம நம்பர் டூ நம்ம தான் நம்ம ரெண்டாவது நம்ம தான் தமிழ்நாடு தான் தமிழ்நாடு மாதிரி தான் இந்த டெக்ஸ்டைல்ஸ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ இந்த மாதிரி டெக்ஸ்டைல்ஸ் பார்ட்ஸு அதே மாதிரி இப்போ ஓல்டு மிஷினரி எல்லாம் வாங்கி வச்சுக்கிருப்பாங்கல்ல மெ அதில் வந்து இதுக்கு முன்னே அது புது மிஷினை வாங்கினா இதுக்கு முன்னே இந்த இது வந்து ஜியோ என்னால் டூ பர்சன்ட்டு சப்ஸ்டி கொடுப்பாங்க இன்ட்ரெஸ்ட்டில் பேங்க்கில் எட்டு பர்சன்ட்டுக்கு வட்டி வாங்கினா ரெண்டு பர்சன்ட்டு அரசு கொடுக்கும் இப்போ நம்ம தலைவர் என்ன பண்ணிட்டாருன்னா அது ஆறு பர்சன்ட் ஆகிட்டார் அது மகத்தான வரவேற்புக்கு எங்கள் இண்டஸ்ட்ரி போய் கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க மில் ஓனர்ஸ் எல்லாம் அந்த மாதிரி இந்த இண்டஸ்ட்ரி முன்னேற்றத்துக்காக பல திட்டங்கள் நாங்கள் எடுத்து வந்திருக்கிறார் முதலமைச்சர் அதுதான் தான் அதுக்காக தான் எப்படி வந்து நீங்கள் நிறைய பண்ணிட்டு சார் செஸ் வரி நீக்கிறதெல்லாம் வரவேற்கத்தக்கு தொழில்துறையை சொல்கிறாங்க ஆனால் ஒரு ஆண்டுக்கு ஒரு கோடியே பத்து லட்சம் பேர் தமிழ்நாட்டில் பருத்தி நுகர்வு செய்யப்படுறதா ஒரு கோடியே பத்து லட்சம் பேர் தமிழ்நாட்டில் ஒரு சராசரியாக ஒரு ஆண்டுக்கு தேவைப்படுது ஜவுளி தொழிலுக்கு விளைச்சல் வந்து நாலு லட்சம் நாலு ல நாங்கள் வந்த பிறகு நாலு லட்சம் இந்த இப்போ நாலு லட்சம் இல்லை நீங்கள் அவங்களுக்கு இப்போ கேட்டு பாருங்கள் இருபத்தேழு லட்சம் இன்றைக்கி ஒரு கோடி ஒரு லட்சத்து இருபத்தஞ்சாயிரம் மேல் ஒரு இதுக்கு நம்ம ஒரு லட்சத்து தான் நமக்கு இருந்துச்சு இப்போ கிட்ட கிட்ட மேல் இருபது லட்சத்துக்கு மேல் வந்திருக்கு முயற்சி மேல் இங்கே வந்து பருத்தி நம்மக்கிட்ட அதில் ஆந்திராவும் உங்களுக்கு தான் நமக்கு இது அதுக்கு தான் அந்த பர்சேஸ் அந்த செஸ் வரி ஒரு பர்சன் இருந்தது என்ன தெரியுமா ரீசன் வந்து அந்த வரி அந்த கோடவுன் வந்து காட்டன் கார்பரேஷன் இந்தியான்றது அவன் இந்த ஒரு பர்சன்ட் நம்ம அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிடும் அது கொடுத்து நின்றாங்க அதனால் அவன் எடுத்தாந்து இங்கே வக்கீல் அது எதோ வரிகை ஓட்டணும்னு சொல்லி நீக்கணும் நீக்கணும்னு இருபது முப்பது வருஷமாக கேட்டு நின்ந்தாங்க தலைவர் உங்கள் கோரிக்கை வச்சிங்கன்னா தலைவர் வந்தவுடனே அது நீக்கு கொடுத்தோம் அந்த காட்டன் கார்பரேஷன் இந்தியான்றது இப்போ கோடவுன்னு ஒன்று ஆந்திராவுக்கு போகணும் இல்லைன்னா மகாராஷ்டிரா இருந்த இப்போ அது இல்லை இப்போ இங்கே அவங்க கோடவுன் வச்சு இங்கே கொடுக்கலாம் அதுக்கு வேறு இன்னும் நிறைய முயற்சி எடுத்துன்னு வரும் அதை காட்டன் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அதை பதில் டெக்ஸ்டைல் பண்ணு ஆல்மோஸ்ட் இன்னொரு ஒன் வீக் டென் டேஸில் வந்துட்டு வரும் எல்லாமே ஒன் வீக் டென் டேஸில் ரெண்டரை மீன்பட்ட உயர்வு தொழிலாளர்கள் இல்லை நாங்கள் வந்து விசித்திரியில் வந்து தனியார் பண்ணுறது தனி எங்கள் சொசைட்டிஸ் இருக்கெல்லாம் நாங்கள் பண்ணி கொடுத்துட்டோம் அது இல்லை தனியார் வச்சுன்னு அவங்க தான் அது வந்து லேபரோட எங்கூட எங்கள் இதில் நம்ம பள்ளிப்பட்டு பக்கத்தில் புதுட்டூர் பேட்டிலோடு போன வாரம் எல்லாம் ஸ்ட்ரைக் பண்ணாங்க அதுக்கு பண்ணி அது வேஜஸ் சமைக்க நாங்கள் வந்து

இண்டஸ்ட்ரிஸ் மூலிமா பண்ணுவோம் அதை நாங்கள் எங்கள் மூலிமா பண்ணுவோம் இண்டஸ்ட்ரி இண்டஸ்ட்ரி ஒரு விஷயம் நீ கேட்டீங்க மின்கட்டட உயர்வால் பவர் உடைக்கிறேன் போய் தயவு நீங்கள் தவறாக புரிஞ்சுக்காதீங்க நீங்கள் போதில் பத்திரிக்கை இல்லை அது இல்லை ஒன்று பத்திரிகை பவர் எழுநூற்றி ஐம்பதுக்கு இருந்தது நாங்கள் ஆயிரம் ரூபாய் கிட்டே இப்போ அதுதான் அதை சொல்லுங்க நீங்கள் முதல்ல அந்த கருத்தை உள்வாங்க இல்லை போய் கருமுத்தம்பட்டியில் மிக பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சி நடத்தி பவுருளம்காரங்க தான் முதலமைச்சர் மானு முதலமைச்சருக்கு பாராட்டு விழா வைச்சாங்க எதுக்கு வச்சாங்க ஆயிரம் யூனிட் வரைக்கும் பௌர்லமுக்கு இலவச மின்சாரம் கொடுத்துருக்கிறது யார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மின் மின்கட்டணங்கிறது பவுருள்காரங்களுக்கு எழுபது சதவீதம் பவுருளம்காரர்களுக்கு பில்லே வராது ஆயிரம் யூனிட்டுகளில் தான் யூஸ் பண்ணுறாங்க நீங்கள் முதல் அந்த கருத்தில் என்ன பாதிப்புகள் இருக்குங்கிறது ஏதோ போகிற போக்கில் வந்து யாரோ ஒருத்தர் செவிலியு சொல்றாங்க டீ கிடைக்க சொல்கிறாங்கிறதுக்காக அதை ஒரு செய்தி ஆகாதுங்க தயவு செஞ்சு என்ன இருக்குது பிரச்சனைங்கிறத போனவர் உரிமையாளர்கிட்ட அந்த உரிமையாளராக வந்து அவருக்கே தெரியும் அவர் ஆயிரம் யூனிட் ஃப்ரீயாக தான் யூஸ் பண்ணுறாருங்கிறத ஆயிரம் யூனிட் கோரிக்கை மின்கட்டண உயர்வு சம்மந்தமாக அவங்க வச்ச கோரிக்கைகளில் ஏற்கனவே இருந்ததில் என்னெல்லாம் அரசு செய்ய முடியுமோ அவங்கள கூப்பிட்டு வச்சு பேசி பண்ணியாச்சு தேர்தல் வாக்குறுதியில் அவங்களுக்கு ஆயிரம் யூனிட் இலவச மின்சாரம் வழங்கப்படும் சொன்னோம் அதையும் நிறைவேற்றியாச்சு அதனால் நீங்கள் வந்து இப்போ பொதுவாக நீங்கள் இப்போ இருக்கிற ப்ரெஸ் பீப்புள் யாராவது மெட்டீரியல் காஸ்ட்டு கூடுது யாராவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் யாராவது மினிஸ்டர் வரும்போது ஒரு கேள்வி கேட்குறீங்களா நீ நீங்கள் மனசாட்சியோடு தொட்டு இருங்க பிரதர் எத்தனை பேர் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் வர்றாங்க யாராவது ஒருத்தர் நூல் விலை ஏறி இருக்குது காட்டன் வேலை ஏறி இருக்கு யாராவது ஒருத்தர் கேள்வி கேட்குறீங்களா எனக்கு தெரிஞ்சு நான் கேட்கல எனக்கு தெரிஞ்சு நீங்க கேட்ட மாதிரி எந்த டிவிலையும் செய்தியும் வரல எந்த டிவிலையும் செய்தி வரல எந்த பேப்பர்லையும் செய்தி வரல ப்ராக்டிக்கலாக கிரவுண்ட் லெவலில் என்ன இருக்கு அரசாங்கம் எந்த அளவுக்கு வந்து தொழில்துறைக்கு வந்து உதவி பண்ணிட்டு இருக்காங்க என்னென்னலாம் கொடுத்துட்டு இருக்காங்கிறது நீ கிரவுண்ட் லெவலில் பார்த்துட்டு கிரவுண்ட் லெவலில் பார்த்துட்டு பார்த்துட்டு அதே சில பத்திரிகைகள் எழுதுறீங்க அதே அதே சில பத்திரிகைகள் என்ன எழுதுறீங்கன்னா இவ்வளோ ரூபாய்க்கு வாங்கி இவ்வளோ ரூபாய்க்கு மின்சாரம் கொடுக்குறாங்க மின்சார வாரியம் இவ்வளோ கடனில் இருக்கு அதையே நீங்கள் தானே எழுதுறீங்க இப்போ அந்த மானியம் கொடுத்தா தானே அவங்களுக்கு சப்ளை கொடுக்க முடியும் அது அரசாங்கம் தானே மானியம் கொடுக்குது இதுவரைக்கும் ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி இந்த நாலு வருஷத்தில் மின்சார வாரியத்துக்கு மனு முதலமைச்சரவர்கள் வந்து மானியமாக கொடுத்துருக்காங்க ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி கொடுக்கலனா மின்சார வாரியம் பூட்டியிருப்பாங்க அரசாங்கம் நிதி கொடுத்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி நிதி கொடுத்து தான் இபி போர்டையும் மின்சார வாரியத்தை மனு முதலமைச்சர்கள் காப்பாற்றியிருக்காங்க கைத்தறிக்கு முந்நூறு யூனிட் வரைக்கும் இலவச மின்சாரம் பவர்லுமுக்கு ஆயிரம் யூனிட் வரைக்கும் இலவச மின்சாரம் அதனால் கைத்தறி டெக்ஸ்டைலை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய கைத்தறி விசைத்தறியாக இருந்தாலும் கைத்தறியாக இருந்தாலும் மின்சாரத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு மண் முதலமைச்சர்கள் தேர்தல் வாக்கு கொடுத்து நிறைவேற்றி கொடுத்துருக்காங்க சட்டமன்றத்தில் மிக ரொம்ப தெளிவான அதுக்கு ஒரு பதில் கொடுத்தேன் சட்டமன்றத்தில் ரொம்ப தெளிவாக சொன்னேன் அதில் வந்து ஸ்மார்ட் மீட்டர் போடுறதுக்கான டெண்டர் ஏற்கனவே நம்ம கொடுத்துருந்தோம் அந்த டெண்டர் இப்போ கேன்சல் பண்ணிக்க ரீடெண்ட்ரு பண்ண போகிறோம் ஸ்மார்ட் மீட்டர் போட்ட உடன் உடனுக்குடன் வந்து மாதாந்திர கணக்கீடு எடுக்கப்படும் அதை நிச்சயமாக செயல்படுத்தணும்னு மண் முதல் சொல்லி சொல்லியிருக்காங்க ஸ்மார்ட் மீட்டருக்கு இப்போ டெண்டர் போட போகிறேன் இப்போ டெண்டர் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஸ்மார்ட் மீட்டர் போட நாங்கள் மாதாந்திர கணக்கே சொன்ன வாக்குறுதி அதை நிறைவேற்றின இன்னைக்கு நல்ல நிகழ்ச்சி நல்லா நடந்திருக்கு காலையில் இருந்து அதனால் நீங்க எப்போ செய்திகள் போடும்போது சில நேரங்கள் வந்து நான் சொல்லிடுறேன் இன்னைக்கு நான் வந்து ஆந்திரா போனேன் போன அங்க வந்து பிஜேபி யூனியன் மினிஸ்டர் வந்து நம்ம அங்கே வந்து அங்கே த காங்கிரஸ் மினிஸ்டர் வந்தாங்க அல்லாமல் தான் நம்ம இங்கே வந்து தமிழ்நாட்டில் நம்ம முதலமைச்சர் போடுற திட்டங்கள் அவர் பின்பற்றுறாங்க நம்மளை கேட்குறாங்க பாராட்டுறாங்க நம்ம தான் இங்கே இவ்வளோ பேசுங்க எங்கேயுமே எந்த மாநிலத்தில் இந்த மாதிரி எந்த துறையிலையும் தமிழ்நாட்டில் மாதிரி எங்கே இங்கே இதே ஒரு டிசார்பென்ஸ் சொன்னார்ல எவ்வளோ அந்த கடை அப்படியே ஆனால் இங்கே இருக்கிறது தான் போகிற இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல அரசு மக்கள் அரசு தான் இன்பம் வேதம் இல்லாத ஒரு நடக்கர் ஒரு அரசு நடக்கிறது எல்லாருக்கும் ஒரு வேண்டுகோள் தான் நான் சொல்றேன் நிறைய கோயம்புத்தூர் மாநகராட்சியில் சாலைகள் மோசமாக இருக்கு போடணும் நிறைய தினசரி பத்திரிக்கையில் சில நேரங்களில் வந்து சோசியல் மீடியாவில் வரத எடுத்து டிவிலையும் போடுறீங்க செய்திகள் இதுவரைக்கும் இந்த மூன்று வருஷத்தில் நானூற்றி பதினஞ்சு கோடி ரூபாய்க்கு எட்நூற்றி அறுபது கிலோமீட்டருக்கு கோயம்புத்தூர் மாநகராட்சிக்குள்ள மட்டும் ரோடு போட்டிருக்கோம் எவ்வளோ எட்நூற்றி அறுபது கிலோமீட்டருக்கு இப்போ இரநூறு கோடி ரூபாய்க்கு மாடு முதலமைச்சர்கள் வந்து அன்னைக்கு கூட்டத்தில் அறிவித்தாங்க அதில் நூறு கோடி ரூபாய்க்கு வேலை எடுத்து நடந்துக்கிட்டு இருக்கு இப்போ நூறு கோடி ரூபாய்க்கு அரசோட ஒப்புதலுக்கு அனுப்பிச்சிருக்கிறோம் ரோடு கிடும் போ தப்பே கிடையாது ஒரு ரோடு இருந்தால் நமக்கு தெரியாது அந்தந்த டிபார்ட்மெண்ட் ஹைவேஸ் பேசிங்கன்னா அவங்களுக்கு ஒரு நாம் இத்தனை நாள் பொறுத்து தான் அந்த ரோடு போடணும் இந்த ரோடு போடுறதுக்கு காரணம் என்னன்னா நீங்களே பப்ளிக் கேட்டால் அது எத்தனை நாள் முன்னே போட்டோம் அந்த ரோடு எதனால இப்போ டேமேஜ் ஆகிடுது அந்த டேமேஜ் ஆகிடு கூடாது சரியான தரமாக இல்லாத போட்டதுனால தான் நான் இப்போ ஃப்ராங்காக சொல்லக்கூடாது தரமாக இல்லாத போட்டதுனால தான் இதுக்கு முன்னே இந்த மாதிரி டேமேஜ் ஆகிடுது அதனால திருப்பி உடனே போட முடியாது ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கி அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் வாங்கி போடணும் நாங்களே நிறைய நீங்கள் செய்கிற நல்ல விஷயங்களும் போகிறோம் சார் குறைகள்